பாலக்கோடு தாலுகாவிலிருந்து காரிமங்கலம் தாலுகா புதிதாக உருவாக்கப்பட்ட தாலுகா. அங்கே அரசு சமுதாய உடல்நல மையமாக மருத்துவமனை இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதை தாலுகா மருத்துவமனையாக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தரம் உயர்த்தி தருவாரா என்பதை தாங்கள் வாயிலாக கேட்டுக்கொண்டு, ஏற்கனவே 2001 முதல் 2006 வரை இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி செய்கின்ற பட்சத்திலே ஒரு ஊராட்சி ஒன்றியத்திற்கு ஒரு 30 படுக்கறை தர உயர்த்தப்படும் என்று சொன்னார். கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே தளி, அன்செட்டி ஆகிய இரண்டிற்கும் தளி ஊராட்சி ஒன்றியத்திலிருந்து 30 படுக்கறை மருத்துவமனை உருவாக்கப்பட்டது என்பதை மாண்புமிகு அமைச்சருடைய பார்வைக்கு கொண்டு வருகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தரம் உயர்த்துவது என்பது துணை சுகாதார நிலையங்களை ஆரம்ப சுகாதார நிலையங்களாக மாற்றுவது, ஆரம்ப சுகாதார நிலையங்களை மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்களாக மாற்றுவது, மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்களை வட்டார மருத்துவமனைகளாக மாற்றுவது, வட்டார மருத்துவமனைகளை மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளாக மாற்றுவது, இப்படி தரம் உயர்த்தும் பணி எல்லாத்துக்குமே ஒன்றிய அரசின் அந்த விதிமுறைகள் வகுத்திருக்கிறது. அந்த விதிமுறைகளின்படிதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நிச்சயம் நம்முடைய மாமன்ற உறுப்பினர் அவர்கள் கேட்டிருப்பதைப் போல் அவருடைய மருத்துவமனையும் எதிர்காலத்தில் மேம்படுத்துவதற்குரிய வாய்ப்புகள் இருப்பின் மேம்படுத்தப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் தாயகம் கவி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்,
பேரவையின் அனுமதியுடன் வினாக்கள் விடைகள் நேரம் நீட்டிக்கப்படுகிறது.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 708 நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் அமைக்கப்படும் என்று சொன்னார். அதில் எத்தனை நலவாழ்வு மையங்கள் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்திருக்கின்றன என்பதை மாண்புமிகு அமைச்சரிடத்தில் தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 2022ஆம் ஆண்டு மே திங்கள் 7ஆம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இதே மன்றத்தில் 110 விதியின் அறிவிப்பில் 708 நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் தமிழ்நாட்டில் அமையும் என்று அறிவித்த ஒரே ஆண்டில் 2023 ஜூன் திங்கள் 6ஆம் தேதி 500 மருத்துவமனைகளை ஒரே நாளில் இங்கிருந்து சென்னையிலிருந்து திறந்து வைத்தார்கள். மீதம் 208 மருத்துவமனைகள் தற்போது கட்டும் பணிகள் நிறைவடையும் தருவாயில் இருக்கிறது. அதற்கான பணியாட்களை நியமிக்கும் பணியும் அந்தந்த மாவட்ட ஆட்சி தலைவர்கள் தலைமையில் டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி பணி மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த மாத இறுதிக்குள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் வாயிலாக இந்த 208 நகர்ப்புற நலவாழ்வு மையங்களும் திறந்து வைக்கப்படவிருக்கிறது என்பதை தங்களின் வாயிலாக மன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வினாயன் 139 மாண்புமிகு உறுப்பினர் திருமதி தமிழரசி, மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு.